இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான கிரிக்கெட் தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே இந்த இரு அணிகளுக்கு எதிராக டெஸ்ட் போட்டிகள் நடைபெற்று வந்தது. 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் 2 போட்டிகளில் இந்திய அணியும் 2 போட்டிகளில் இங்கிலாந்து அணியும் வெற்றி பெற்று ஒரு போட்டி டிராவில் முடிந்து இந்த தொடர் சமனிலும் முடிந்தது. அதன் பிறகு டெஸ்ட் தொடரை அடுத்து ஒருநாள் தொடரில் இந்த இரு அணிகளும் விளையாடி வந்தது. இந்த தொடர் என்பது பயிற்சி போட்டிகளாகத்தான் நடைபெற்றது. அதற்கு காரணம், இந்திய அணிக்கு அடுத்ததாக இருக்கும் முக்கியமான தொடர் என்றால் அது ஆசிய கோப்பை தொடர்தான். அதே போல இங்கிலாந்து அணிக்கு அடுத்ததாக நடைபெற இருக்கும் தொடர் என்பது அயர்லாந்துக்கு எதிரான தொடர்தான். ஆகவே இந்த இரண்டு அணிகளுக்கும் அடுத்த தொடர் தொடங்குவதற்கு ஒரு மாதத்திற்கும் மேலாக இடைவெளி இருந்தது. ஆக அந்த இடைவெளியை பயன்படுத்தி அடுத்தடுத்த தொடர்களுக்கு தயாராகும் வகையில் இந்த இரு அணிகளும் இப்படியாக ஒருநாள் பயிற்சி போட்டிகளில் விளையாடி வந்தது. அதுவும் இப்படியாக நடைபெற்ற ஒருநாள் தொடரில் 5 போட்டிகளில் இந்த இரு அணிகளும் விளையாடியிருந்தது. இந்த 5 போட்டிகளிலும் ஆச்சரியப்படும் விதமாக இந்திய அணிதான் மொத்தமாக வெற்றி பெற்றிருந்தது. 5-0 என்ற கணக்கில் இந்த தொடரில் இந்திய அணி வெற்றி பெற்றது. அதுவும் இந்த ஒருநாள் தொடரை பொறுத்தவரையில் இந்திய அணியில் ரோஹித் சர்மா, விராட் கோலி உள்ளிட்டவர்களும் saisudharsan, Suryavanshi உள்ளிட்ட இளம் வீரர்களும் சேர்ந்துதான் விளையாடியிருந்தனர். மேலும் இந்த பயிற்சி ஆட்டத்தில் ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் கலந்து கொள்வதற்கு காரணம், இந்த ஆசிய கோப்பை தொடருக்கு பிறகு ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடர் நடைபெற இருக்கிறது. ஆகவே அதற்கு தயாராகும் வகையில் இந்த பயிற்சி போட்டிகளில் ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் கலந்து கொண்டனர். அது மட்டுமில்லாமல் உள்ளூர் போட்டிகளில் இவர்களை விளையாட வைப்பதற்கு BCCI முயற்சி செய்து வருகிறது. ஆனால் இவ்வளவு பெரிய சீனியர் வீரர்கள் உள்ளூர் போட்டிகளில் மீண்டும் விளையாடுவது என்பது இவர்களுக்கு அவமானமாகவே இருக்கக்கூடும். அதே சமயம் வெகு நாட்களாக கிரிக்கெட்டே விளையாடாமல் திடீரென ஆஸ்திரேலியா தொடரில் களமிறங்கினால் இவர்களின் ஃபார்ம் என்பது எப்படி இருக்கும் என்ற சந்தேகங்களும் எழும். இதனால்தான் இந்த இடைப்பட்ட நேரத்தில் இந்த இங்கிலாந்துக்கு எதிரான ஒருநாள் தொடரில் ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற வீரர்கள் களமிறங்கினார்கள். இப்போது இந்த ஒருநாள் தொடர் முடிந்த கையோடு T20 தொடர் ஆரம்பித்து விட்டது. அதுவும் ஆசிய கோப்பை தொடர் என்பது இந்த முறை T20 தொடராகத்தான் நடைபெற இருக்கிறது. இதனால் இதற்கு தயாராகும் வகையில் இப்போது இந்திய அணி T20 தொடரிலும் பயிற்சி போட்டிகளாக விளையாடி வருகிறது. மேலும் இந்த இரு அணிகளும் இப்போது பயிற்சி போட்டிகளில்தான் விளையாடி வருகிறது. ஆகவே மீண்டும் ஒருநாள் போட்டிகளில் கூட இந்த இரு அணிகளும் விளையாடுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனாலும் கூட இப்போது இந்த இரு அணிகளுக்கு இடையிலான முதல் T20 போட்டி தொடங்கியிருக்கிறது. அப்படியாக தொடங்கிய இந்த முதல் T20 போட்டியில் டாஸை வென்ற இந்திய அணி பேட்டிங் செய்ய களமிறங்கியது. இந்திய அணியில் சூரியகுமார் யாதவ் கேப்டனாக செயல்பட்டார். ஓப்பனிங்கில் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் அபிஷேக் சர்மாவும் களமிறங்கி அதிரடியில் மிரட்டியும் இருந்தனர். அதன் பிறகு ஒன்டவுனாக saisudharsan களமிறக்கப்பட்டார்.
இவரோடு திலக் வர்மா, அதற்கு பிறகு நிதிஷ்குமார் ரெட்டி, துருவ் ஜூரல், ஹார்திக் பாண்டியா என மற்ற பேட்ஸ்மேன்களும் களமிறங்கியிருந்தனர். ஆனால் சாய் சுதர்சனின் அதிரடிதான் இந்த போட்டியில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் மைய புள்ளியாக இருந்தது. அதற்கு காரணம், இந்த போட்டியில் சாய் சுதர்சன் களமிறங்கி முதல் 2 ஓவர்கள் மட்டுமே நிதானமாக விளையாடியிருந்தார். அதற்கு பிறகு இதுவரை காணாத அளவுக்கு அதிரடியில் மிரட்டியிருந்தார். அதுவும் சாய் சுதர்சனின் பேட்டிங் ஸ்டைல் என்பது எப்போதுமே நிதானமாக விளையாடக்கூடியது. அதாவது இவர் சிக்சர்களை அதிகமாக அடிக்க மாட்டார், பவுண்டரிகளை அதிகமாக அடித்து விடுவார். மெதுவாக விளையாடுவது போலத்தான் இவரது ஆட்டம் இருக்கும். ஆனால் 35-40 பந்துகளில் எளிதாக அரை சதத்தை கடந்து விடுவார். அந்தளவுக்கு இவரின் ஆட்டம் என்பது ஸ்லோவாக இருந்தாலும் ஸ்டெடியாக இருக்கும். ஆனால் இந்த போட்டியை பொறுத்தவரையில் இதற்கு அப்படியே ஆப்போசிட்டுங்க. இந்த போட்டியில் முதல் 12 பந்துகளில் 9 ரன்களை மட்டுமே எடுத்திருந்த இவர் அடுத்த 26 பந்துகளில் சதத்தையே எட்டிவிட்டார். எப்படி சதத்தையே அடித்துவிட்டார். அந்தளவுக்கு அடுத்தடுத்து சிக்சர்களை பறக்க விட்டு கொண்டிருந்தார் இவர். அதுவும் இவர் பேட்டிங் செய்து கொண்டிருந்த போது களத்தில் சாய் சுதர்சன் விளையாடி கொண்டிருக்கிறாரா அல்லது வீரேந்தர் சேவாக் விளையாடி கொண்டிருக்கிறாரா என்ற சந்தேகமே ரசிகர்கள் மத்தியில் வந்துவிட்டது. அந்தளவுக்கு அதிரடியாக விளையாடி கொண்டிருந்தார் சாய் சுதர்சன். வழக்கமாக பயிற்சி போட்டிகள் என்றாலே ஒவ்வொரு அணிகளும் ஒவ்வொரு பேட்ஸ்மேன்களும் பிரஷர்கள் இல்லாமல் வழக்கத்தை விட அதிரடியாகத்தான் விளையாடுவார்கள். ஆனால் சாய் சுதர்சனின் இந்த ஒரு அதிரடி என்பது அதையும் மிஞ்சும் அளவுக்கு இருந்தது. அதுவும் மொத்தமாக இந்த போட்டியில் 46 பந்துகளை எதிர்கொண்ட இவர் 128 ரன்களை குவித்திருந்தார். அதே சமயம் கடைசியாக பேட்டிங் செய்ய களமிறங்கிய பந்து வீச்சாளரான ஆகாஷ்தீப் சிங்கும் கூட இந்த போட்டியில் 4 சிக்சர்களை பறக்க விட்டிருந்தார். அதாவது ஒரு பந்து வீச்சாளராக இருந்து கொண்டு இவர் கடைசி நேரத்தில் பேட்டிங் செய்து 4 சிக்சர்களை பறக்கவிட்ட சம்பவம் இந்த போட்டியை மேலும் பரபரப்பாக மாற்றியது. இதனால் இந்திய அணி 20 ஓவர்கள் முடிவில் 307 ரன்கள் வரை குவித்துவிட்டது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணியும் ஆரம்பத்தில் அதிரடியாகத்தான் விளையாடியது. ஒரு கட்டத்தில் இந்த போட்டியில் இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றுவிடுமோ என்றுதான் பலரும் நினைத்தனர். அந்தளவுக்கு முதல் 8 ஓவர்களுக்கெல்லாம் 130 ரன்களை கடந்துவிட்டது இங்கிலாந்து அணி. அதன் பிறகு கடைசி சமயத்தில், அதாவது போட்டியின் 11வது ஓவருக்கு பிறகு இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது இங்கிலாந்து அணிக்கு சவாலாக மாறியது. ஆகாஷ்தீப் சிங், முகமது சிராஜ், வாஷிங்டன் சுந்தர் என இவர்கள் மூவரும் சிறப்பாக பந்து வீசி தலா 3-3 விக்கெட்டுகளை வீழ்த்த இதனால் இந்திய அணி இந்த போட்டியில் 68 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மேலும் இந்த ஒரு வெற்றி என்பது இந்திய அணிக்கு மிகப்பெரிய கொண்டாட்டமாக மாறியிருக்கிறது. ஏனென்றால் இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரை பொறுத்தவரையில் இந்திய அணியின் ஆதிக்கம்தான் அதிகமாக இருந்து வருகிறது. என்னதான் டெஸ்ட் தொடரை பொறுத்தவரையில் தொடரை சமன் செய்துவிட்டாலும் ஒரு நாள் தொடரிலும் தற்போது T20 தொடரிலும் இந்திய அணியின் ஆதிக்கம்தான் 100% இருந்து வருகிறது. அதே சமயம் ஜாம்பவான் அணியான இங்கிலாந்து அணியை இந்திய அணி இப்படி ஒரு பக்கம் தொடர்ச்சியாக தோற்கடித்து வர, அந்த பக்கமோ ஆசிய கோப்பையில் இந்திய அணியை எதிர்க்க இருக்கும் பாகிஸ்தான் அணி கத்துக்குட்டி அணியான வெஸ்ட் இண்டீஸ் அணியிடம் தொடர்ச்சியாக தோல்வியடைந்து தொடர்களை இழந்து வருகிறது. ஆகவே இப்படி இருக்கும்போது நடைபெற இருக்கும் ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணிக்கு முன்னால் பாகிஸ்தான் அணி ஒன்றுமே கிடையாதுங்க. ஆக இந்திய அணியின் இப்போதைய இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் சிறப்பான பெர்ஃபார்மன்ஸை பற்றியும், அடுத்ததாக நடைபெற இருக்கும் ஆசிய கோப்பை தொடரில் பாகிஸ்தான் அணியை இந்திய அணி எளிதாக வீழ்த்திவிடுமா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் கிரிக்கெட் ரசிகர்களுக்கு மற்றொரு அதிர்ச்சி செய்தியான செய்தி என்னவென்றால், நம்ம கிரிக்கெட் கடவுள் சச்சின் டெண்டுல்கரின் மகன் அர்ஜுன் டெண்டுல்கருக்கு திருமணம் முடிவாகிவிட்டது. மும்பையை சேர்ந்த தொழிலதிபர் ஒருவரின் பேத்தியைத்தான் அர்ஜுன் டெண்டுல்கர் திருமணம் செய்ய இருக்கிறார். இவர்களது நிச்சயதார்த்தம் ரகசியமாக நடந்து முடிந்துள்ளது. இந்த செய்திதான் இப்போது இந்திய கிரிக்கெட் ரசிகர்களுக்கு எதிர்பாராத அதிர்ச்சியாகவும் இருக்கிறது. ஏனென்றால் கிரிக்கெட் கடவுள் சச்சின் டெண்டுல்கரின் மகனின் திருமணம் என்பது இந்தியா முழுக்க கொண்டாடப்படும் பிரம்மாண்டமான திருமணமாக இருக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில் நிச்சயதார்த்தத்தை கூட ரகசியமாக நடத்தியிருப்பது பலருக்கும் ஆச்சரியமாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த திருமணத்திற்கு பிறகு அர்ஜுன் டெண்டுல்கர் அவ்வளவாக கிரிக்கெட்டில் ஆர்வம் காட்டப் போவதில்லை என்றும் பிசினஸில் தான் முழுமையாக கவனம் செலுத்தப் போகிறார் என்ற தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.